அனைவருக்கும் வணக்கம். Welcome to Nachiyal Academy and this is Jai. Today நம்ம என்ன டாபிக் பார்க்குறோம்னு பார்த்தோம்னாக்கா, சிந்து நதியும் அதன் துணை ஆறுகளும். சரிங்களா? இப்போது எக்ஸாம் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் பார்த்தோம்னா நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. சிலபஸ் வைஸ் கண்டிப்பாக படிங்க. சரிங்களா? ஜிகேல பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் அண்ட் யூனிட் 6 இந்த மூணு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற ஏரியாஸ் எல்லாம் நீங்கள் போங்க. தமிழுக்கு அண்ட் மேக்ஸுக்கு ரெகுலராக கன்சிஸ்டன்சியாக படிங்க. சரிங்களா? இப்போ நம்ம கொடுக்க போகிற டாபிக்ஸ் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, நீங்கள் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் படிச்சுனே போங்க. இதெல்லாம் வந்து கேள்விகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமான ஏரியாஸ். சரிங்களா? உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் உள்ள டேட்டாஸ் அண்ட் TNPSCயோட ஓல்ட் கொஸ்டின் பேப்பரில் என்ன கேட்டிருக்காங்க, என்ன கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இது எல்லாமே என்ன பண்ணிட்டு இருப்போம், நம்ம சூப்பரான டேட்டாவாக தான் இருக்கும். எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக் தான். முடிஞ்சால் இந்த டாப்பிக்லேயே பார்த்தோன்னா எல்லா பாயிண்ட்ஸும் நான் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருப்பேன். குரூப் 4 எக்ஸாமுக்கு தேவையான பாயிண்ட்ஸ் பார்த்தோன்னாக்கா நான் கவர் பண்ணிட்டு இருப்பேன். இருந்தாலும் நீங்கள் இந்த டாபிக்ஸ் வைஸ் படிக்கும்பொழுது இந்த டாபிக்ஸ்லாம் வந்து கொஞ்சம் அதிக முக்கியத்துவம் கொடுத்து படித்தாக்கா ரொம்ப உங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப நம்ம நிதானமே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் பார்த்தோம்னாக்கா, நம்ம உச்ச நீதிமன்றத்தோட நீதிபதி, தலைமை நீதிபதி நியமனம் அப்படின்ற ஒரு டாபிக் பார்த்துருந்தோம். ஆனால் கொஞ்சம் அது நான் கொஞ்சம் குயிக்காக முடிக்கிறதுக்காக உங்களுக்கு சட்டு சட்டுன்னு சொன்னதுனால என்ன ஆயிருக்கும், ஒரு சில பேருக்கு அது புரியாமல் போயிருக்கலாம். சரிங்களா? அதுக்கு என்னோட வருத்தங்கள் தான். இருந்தாலும் பார்த்தோம்னா இனிமேல் வரக்கூடிய டாபிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு புரியுற மாதிரி ரொம்ப நிதானமாக தான் இருக்கும். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கண்டிப்பாக ஒரு மார்க் ஜிகேலேருந்து ஒரு மார்க் உங்களுக்கு என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், ஆன்சர் பண்ணுற போல் உங்களுக்கு இது நான் கவர் பண்ணியிருக்கேன். இந்த டாபிக் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். சரிங்களா? புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணலாம். உங்களோட சப்போர்ட்டிவ் எங்களுக்கு கொடுக்கும்போது நாங்கள் என்ன பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் உற்சாகமாக உங்களை நோக்கி நாங்களும் வருவோம். சரி, ஓகே. ஃபஸ்ட்டு என்ன பார்க்கலாம்னு பார்த்தோம்னாக்கா, இப்போ நம்ம எல்லாருமே சிந்து நதி ஒப்பந்தம் 1960 வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், எல்லாருமே மனப்பாடம் பண்ணிட்டு இருப்போம். சிந்து நதி ஒப்பந்தம் வந்து இந்தியா பாகிஸ்தானோட மோதல் காரணமாக அதை நிறுத்தி வச்சிருப்பாங்க. சரி, சிந்து நதி ஒப்பந்தம்னா என்ன, அதுவும் பார்த்தோம்னா நம்ம இதில் கனெக்டிங்காகவே பார்த்துடலாம். இப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் உங்களுக்கு இந்த டாபிக் எடுத்துன்னு வந்திருக்கேன்னு பார்த்தோம்னாக்கா, சிந்து நதி ஒப்பந்தம் அப்படின்ற ஒரு இஷ்யூ வந்து வந்துருச்சு. சரிங்களா? கேள்விகள் வந்து சிந்து நதி ஒப்பந்தம் 1960 அப்படின்னு மட்டும் வரும்ன்ட்டு நீங்கள் எதிர்பார்த்துடக்கூடாது. சிந்து நதி தொடர்பான கேள்விகள் கண்டிப்பாக பார்த்தோம்னாக்கா TNPSCயில் கேட்பாங்க. சரிங்களா? அதுக்காக தான் பார்த்தோம்னா அது சார்ந்த விஷயங்களை நம்ம என்ன பண்ணிடணும், சேர்த்தே கவர் பண்ணிடணும். சரி, ஓகே. ஆறுகள் ஜாகிரஃபியை நம்ம இங்கே டச் பண்ண மாதிரி ஆகிடும். ஜாகிரஃபியில் ஆறுகள் அப்படின்ற டாப்பிக்கில் இது கவர் ஆகிடும். ஓகேங்களா? நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்தியாவோட நதி அமைப்புகள் பற்றி ஒரு சில இன்ட்ரடக்ஷன் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இதை நீங்கள் பாயிண்ட்ஸாகவே நோட் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுலேருந்தே பார்த்தோம்னா TNPSCயில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? பொதுவாக நம்ம இந்தியாவில் நதி அமைப்புகளை பார்த்தோம்னாக்கா இரண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று என்னன்னாக்கா இமயமலை நதிகள், இன்னொன்று பார்த்தோம்னாக்கா தீபகற்ப நதிகள். இந்த இமயமலை நதிகளை பார்த்தோம்னா நம்ம என்னன்னு சொல்கிறோம், புறதீபகற்ப நதிகள் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக பார்த்தோம்னாக்கா தீபகற்ப நதிகள் மற்றும் புறதீபகற்ப நதிகள் அப்படின்னு நம்ம என்ன சொல்லலாம், நம்மளோட இந்தியாவோட நதி அமைப்புகளை நாம சொல்லலாம். ஓகே, எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் என்னன்னாக்கா, இந்தியாவோட நதி அமைப்புகள் எவ்வாறு பிரிக்கப்படுகிறதுனாக்கா இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது.
ஒன்று என்னன்னாக்கா இமயமலை நதிகள் அல்லது புற தீபகற்ப நதிகள். இரண்டாவது வகையை பார்த்தோம்னாக்கா தீபகற்ப நதிகள். ஓகேங்களா? சரி, இது தொடர்பான ஒரு சில பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, இந்த இமயமலை நதிகள் அப்படின்ற அதுக்குள்ளே தான் பார்த்தோம்னாக்கா சிந்து நதி, கங்கா, பிரம்மபுத்திரா போன்ற நதிலாம் வருது. இந்த சிந்து நதி வந்து இமயமலை நதிகள் தான். சரிங்களா? அப்போ இமயமலை நதிகள் தொடர்பான ஒரு சில பாயிண்ட்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. இந்தியாவில் உள்ள நதிகளில் இமயமலை நதிகள் தான் பார்த்தோம்னாக்கா மிக நீளமான நதிகள் மற்றும் அகலமான நதிகள். ஓகேங்களா? இந்தியாவின் நதிகளில் மிக நீளமானவையாகவும் அகலமானவையாகவும் விளங்கக்கூடிய நதிகள் எதுனாக்கா இமயமலை நதிகள் தான். வற்றாத ஜீவ நதிகள் என அழைக்கப்படுவது எதுனாலும் இமயமலை நதிகள் தான். இது எல்லாமே எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின்ஸ் தான். டேட்டாவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணலாம், இதை நீங்கள் நோட்டாக கண்டிப்பாக மேக் பண்ணி வச்சுங்க. ஹிண்ட்டாக நோட் பண்ணி வச்சுனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா இந்த கேள்விகள் எல்லாமே டைரெக்டாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். சரிங்களா? இமயமலை நதிகள் பார்த்தோம்னாக்கா இமயமலை உருவாவதற்கு முன்பே உருவான நதிகள் தான். இமயமலை கொஞ்சம் கொஞ்சமாக வளருது பார்த்தீங்களா? அவ்வாறு வளரும் போது என்ன ஆயிடுச்சு, இந்த இமயமலை நதிகள் வந்து கொஞ்சம் உயர உயர போயிடுச்சு. ஓகேங்களா? சரி, ஓகே. இமயமலை நதிகள் தொடர்பான பாயிண்ட்ஸ் நம்ம என்ன பார்த்தோம், இந்தியாவோட நதி அமைப்புகளை ரெண்டாக பிரிக்கிறோம். இமயமலை நதிகள் மற்றும் தீபகற்ப நதிகள்னு பிரிக்கிறோம். சரிங்களா? இமயமலை நதிகள் பார்த்தோம்னாக்கா இமயமலை உருவாவதற்கு முன்னரே உருவான நதிகள் வற்றாத ஜீவ நதிகள் என அழைக்கப்படுகிறது. இந்த இமயமலை நதிகள் எங்கே உருவாகுதுன்னு பார்த்தோம்னாக்கா ஆல்பைன் பனி ஆறுகளில் உருவாகிறது. சரிங்களா? இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ் தான். இமயமலை நதிகள் உருவாகக்கூடிய இடம் ஆல்பைன் பனியாறுகளில் உருவாகிறது. ஓகேங்களா? அதே போல் இந்தியாவின் நதிகளில் மிக நீளமானவையாகவும் அகலமானவையாகவும் விளங்கக்கூடிய நதிகள் என்னன்னு பார்த்தோம்னாக்கா இமயமலை நதிகள் தான். சரி, இமயமலை நதிகளுக்கு எடுத்துக்காட்டுகள்னு கேட்டாக்கா சிந்து, கங்கா மற்றும் பிரம்மபுத்திரா போன்ற நதிகளை நாம குறிப்பிடலாம். சரி, ஓகே. இப்போ நம்ம சிந்து நதிக்குள்ளே போயிடலாம். சிந்து நதி எங்கே இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம். இமயமலை நதிகள் அதுக்குள்ளே தான் பார்த்தோம்னா சிந்து நதி இருக்குது. சிந்து நதியை என்னன்னு அழைக்கிறேன்னு பார்த்தோன்னா இண்டஸ் அப்படின்னு கூட கொடுத்துருவாங்க. சில சமயம் பார்த்தோன்னாக்கா இங்கிலீஷ்லேயே கொடுத்துருவாங்க, இண்டஸ் INDUS அப்படின்னு கொடுத்துருவாங்க. இல்லைன்னா தமிழில் இண்டஸ் இ இண்ட இஸ் அப்படின்னு என்ன பண்ணிடுவாங்க, TNPSCயில் கொடுத்துருவாங்க. அதனால் எப்படி கொடுத்தாலும் நம்மளுக்கு ஆன்சர் பண்ண தெரியணும். சரிங்களா? சிந்து நதி அல்லது இண்டஸ் இது உருவாகக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்தோம்னாக்கா நம்ம எல்லாமே சிந்து நதி ஒப்பந்தம்னு சொன்னோடனே எங்கே நினச்சிட்டு இருப்போம், சிந்து நதி இந்தியாவில் இருக்குது. இந்தியாவில் இருந்தால் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், பாகிஸ்தானுக்கு நதி தண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த தண்ணியை நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்போம். சரிங்களா? ஆனால் சிந்து நதி உற்பத்தி ஆகக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்தோம்னாக்கா சீனாவில் மானோ சரோவர் ஏரிக்கோட மேற்கு பகுதியில் தான் பார்த்தோம்னாக்கா இந்த சிந்து நதி உற்பத்தி ஆகிறது. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ் தான். உங்களுக்கு என்னோட வாய்ஸ் கேட்டால் போதும், போர்டில் என்ன சார் கொஞ்சம் கொஸ்டின் இருக்கே அப்படின்னா நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணலாம், நான் உங்களுக்கு அதுதான் பாயிண்ட் பாயிண்டாக பிரிச்சிருக்கேன், 3 பார்ட்டாக நான் பிரிச்சிருக்கேன். கரெக்டாக நான் நடத்தும் போது இந்த ஏரியா நடத்தும் போது அதை மட்டும் நீங்கள் ஜூம் பண்ணி வச்சு கேளுங்க. சரிங்களா? என்னோடய வாய்ஸ் உங்களுக்கு வந்து ரீச் ஆனால் போதும். இது நீங்கள் ப்ராப்பராக பார்த்துக்கோங்க. சரி, சிந்து நதி உற்பத்தி ஆகக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்தோம்னாக்கா சீனாவில் மேற்கு திபெத்துன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சீனாவில் மானோ சரோவர் ஏரியோட மேற்கு பகுதியில் உற்பத்தி ஆகிறது. அந்த இடத்துல உற்பத்தி ஆகி இந்தியாவில் இமயமலை இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஜாஸ்கர் மற்றும் லடாக் வழியாக புகுந்து பாகிஸ்தானுக்கு செல்கிறது. ஓகே, அப்போ எங்கே உற்பத்தி ஆகுது? சீனாவோட மானோ சரோவர் ஏரியில் உற்பத்தி ஆகி இந்தியாவோட ஜாஸ்கர் மற்றும் இப்படி வரும்ல, உங்களுக்கு மேப் தெரியும்ல, மேப் போட்டால் ஈஸியாக புரியுமா இருக்கு. இப்படி இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த இடத்துல சீனாவோட மானசரோவரில் உற்பத்தி ஆகுதுனாக்கா இமயமலையில் ஜாஸ்கர் மற்றும் லடாக் வழியாக வந்து பாகிஸ்தான் போகிறது அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? எங்கே போய் கடலில் கலக்குதுன்னு பார்த்தோம்னாக்கா பாகிஸ்தான் வழியாக வந்து அரபிக்கடலில் கலக்குது. இந்த சிந்து நதியோட மொத்தம் நீளம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா இது எல்லாமே இம்பார்ட்டன் தான். திரும்ப திரும்ப சொல்கிறேனாக்கா அதுக்கு அர்த்தம் இருக்குது, அதனால ரொம்ப உன்னிப்பாக கிளாஸை கவனிங்க. சரிங்களா? மொத்த நீளம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா 2880 கிலோமீட்டர் வந்து சிந்து நதியோட மொத்த நீளம். இந்தியாவில் எவ்வளோ பாயுதுன்னு பார்த்தோம்னாக்கா 709 கிலோமீட்டர் பார்த்தோம்னா இந்தியாவில் அதோட நீளம் கொண்டுள்ளது. சிந்து நதியின் மொத்த நீளம் எவ்வளோனாக்கா 2880 கிலோமீட்டர், இந்தியாவில் பாய்வது 709 கிலோமீட்டர். சரி, சிந்து நதியிலிருந்து பாசன பரப்பு எந்த அளவுக்கு விவசாயம் மேற்கொள்கிறாங்க, மொத்தம் அது சிந்து நதியிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை விவசாயத்துக்காக எவ்வளோ பரப்பளவில் பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தோம்னாக்கா கிட்டத்தட்ட 11 லட்சம் ஏக்கர் சதுர கிலோமீட்டர் பார்த்தோம்னாக்கா பாசன பரப்பாக சிந்து நதியிலிருந்து மேற்கொள்ளப்படுகிறது. இந்தியாவில் பார்த்தோம்னாக்கா ஒரு 3 லட்சம் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு பாசன பரப்பை கொண்டுள்ளது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னாக்கா சிந்து நதியிலிருந்து வரக்கூடிய அந்த தண்ணீரை எங்கே அதிக அளவில் பாசனத்துக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தோம்னா பாகிஸ்தான் தான். சரிங்களா? சிந்து நதியிலிருந்து அதிகமான பாசன பரப்பை கொண்டுள்ள நாடு எதுன்னு கேட்டானாக்கா அது பாகிஸ்தான். இது போல கொஸ்டின்ஸ் தான் பார்த்தோம்னாக்கா இந்த ஏரியாவிலேருந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இப்போ சிந்து நதி தொடர்பான பாயிண்ட்ஸ் எல்லாமே ஓவர். சிந்து நதி எங்கே உற்பத்தி ஆகுது? மானவ சரோவர் ஏரியோட மேற்கு பகுதியில் உற்பத்தி ஆகுது. மேற்கு பகுதின்ட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அங்கே உற்பத்தி ஆகி ஜாஸ்கர் மற்றும் லடாக் மலை வழியாக உள்ள வந்து இமயமலையில் தானே இருக்குது, ஜாஸ்கர் மற்றும் லடாக்கோட வழியாக வந்து பாகிஸ்தானில் போகுது. பாகிஸ்தான் வழியாக வந்து அரபிக்கடலில் கலக்கிறது. ஓகேங்களா? சிந்துவோட மொத்த நீளம் 2880 கிலோமீட்டர், இந்தியாவில் 709 கிலோமீட்டர் அளவுக்கு அது பாய்கிறது. பாசன பரப்பு பார்த்தோம்னாக்கா மொத்தம் 11 லட்சம் சதுர கிலோமீட்டர், இந்தியாவில் 3 லட்சம் சதுர கிலோமீட்டர் கொண்டுள்ளது. சிந்து நதியின் இலிருந்து அதிகமான பாசன பரப்பை கொண்டுள்ள நாடுனாக்கா பாகிஸ்தான். இவ்வளோதாங்க டேட்டாஸ். கண்டிப்பாக இதுலேருந்து பாருங்க, கேள்விகள் கேட்டால் இந்த இடத்துல இருந்தால் பார்த்தோம்னாக்கா இந்த டேட்டாஸ்ல இருந்தால் வந்து கேள்விகள் டைரெக்டாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, அதுக்கப்புறம் எங்கன்னு பார்த்தோம்னாக்கா சிந்துவோட துணை நதிகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் ஓல்டு கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தோம்னா தெரிஞ்சிருக்கும். மேட்ச் the ஃபாலோவிங்லேயே கொடுத்துருப்பாங்க. நியூ அந்த புது பேரையும் பழைய பேருக்கும் வந்து பொறுத்துக அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துருப்பாங்க. நம்ம எக்ஸ்ட்ராவாக இதில் என்ன அடிஷ்னலாக பார்க்குறோம்னாக்கா அந்த சிந்துவோட துணை நதிகள் எங்கே உற்பத்தி ஆகுது, அது எத்தனை கிலோமீட்டர், அதோட நீளம் என்ன அப்படின்ட்டு நம்ம இங்கே எக்ஸ்ட்ராவாக பார்த்துருவோம். அது இல்லாமல் சிந்துவோட துணை நதிகள்லேருந்து கேள்விகள் எந்த மாதிரி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் ஒரு 2-3 கொஸ்டினாகவே நான் என்ன பண்ணியிருக்கேன், உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். சரி, சிந்துவோட துணை நதிகள் என்னன்னு பார்த்தோம்னாக்கா இப்போ புது பேர் படி இந்த 5 தான். சிந்துவின் துணை நதிகள் எத்தனைன்னு கேட்டாக்கா 5. ஜீலம், சினாஃப், ராவி, பியாஸ் மற்றும் சட்லஜ். சரிங்களா? நீங்கள் எல்லாருமே இதை படிச்சுட்டு இருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஆர்டராக உங்களுக்கு தெரியணும். அந்த ஜீலம்னாக்கா அதோட பழைய பேர் என்ன, அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இங்கே. ஜீலம், சினாஃப், ராவி, பியாஸ் மற்றும் சட்லஜ். ஜீலத்தோட பழைய பேர் என்னன்னு பார்த்தோம்னாக்கா விதஸ்தா. ஓகேங்களா? சினாஃப் வந்து அசக்னி, ராவி பாருக்ஷ்னி, பியாஸ் விபாஸ், சட்லஜ் சுதுத்ரி. இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். TNPSCல ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. நியூ நேமும் அண்டு ஓல்டு நேமும் வந்து பொறுத்துக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஜீலம் நதி உற்பத்தி ஆகக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்தோம்னாக்கா ஜம்மு காஷ்மீரில் வெரிநாக் அப்படின்ற ஒரு இடத்துல உற்பத்தி ஆகுது. JNKன்னு நம்மளுக்கு தெரியணும். அதோட கிலோமீட்டர் பார்த்தோம்னாக்கா 724 கிலோமீட்டர் வந்து ஜீலத்தோட கிலோமீட்டர். சினாஃப் வந்து இமாச்சலில் உற்பத்தி ஆகிறது 1180 கிலோமீட்டர். அசக்னி அப்படின்னு கேட்க மாட்டாங்க. சரிங்களா? இது வந்து இந்த கேள்வி வந்ததுனாக்கா இதோட பழைய பேரா புது பேரா அப்படின்னு தான் கேட்பாங்க. இப்போ விதஸ்தா என்பதன் புதிய பெயர் இப்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு கேட்டாக்கா ஜீலம் அப்படின்னு நம்ம தெரியணும். சரிங்களா? விதஸ்தா எங்கே உற்பத்தி ஆகிறது அப்படின்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மி தான். ஓகேங்களா? சரி, ராவி பார்த்தோம்னாக்கா ஜம்மு அண்ட் காஷ்மீரில் தான் உற்பத்தி ஆகிறது, 725 கிலோமீட்டர். சினாஃப் வந்து ஹிமாச்சல் பிரதேசம் 1180 கிலோமீட்டர். பியாஸ் பார்த்தோம்னாக்கா ஜம்மு காஷ்மீரில் தான் உற்பத்தி ஆகிறது, 460 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. சட்லஜ் நதி பார்த்தோம்னாக்கா மானோ சரோவர், அதாவது சிந்து நதி உற்பத்தி ஆகுது பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்திலே பார்த்தோம்னாக்கா சிந்துவோட துணை நதியான சட்லஜும் உற்பத்தி ஆகிடும். இதோட மொத்த கிலோமீட்டர் வந்து 1450 கிலோமீட்டர். இந்தியாவில் பார்த்தோம்னாக்கா 1150 கிலோமீட்டருக்கு வந்து இந்த சட்லஜ் நதி பாய்கிறது. ஓகேங்களா? ஜீலம் ஜம்மு காஷ்மீர் தான், ராவி பியாசம் ஜம்மு காஷ்மீர் தான், சினாஃப் மற்றும் ஹிமாச்சல் பிரதேசம், சட்லஜ் வந்து சீனாவில் மானோ சரோவர்ன்ற பகுதியில் உற்பத்தி ஆகிறது. இந்த பழைய பேரை பார்த்துங்க. சரிங்களா? சரி, இதுலேருந்து எக்ஸ்ட்ராவாக என்ன கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னு பார்த்தோம்னாக்கா சிந்துவின் துணை நதிகளில் மிகப்பெரிய நதி எது அப்படின்னு கேட்டாலோ, இல்லை சிந்துவின் துணை நதிகளில் இந்தியாவில் அதிக அளவு பாயக்கூடிய நதி அப்படின்னு கேட்டாலோ, இல்லை சிந்துவின் துணை நதிகளில் இந்தியாவில் உற்பத்தி ஆகாத நதி எதுன்னு கேட்டாலும் எதுதான்? சட்லஜ் தான். சரிங்களா? சட்லஜ் வந்து சிந்துவின் துணை நதிகளில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சட்லஜோட பழைய பேர் என்னது? சுதுத்ரி. இதோட உற்பத்தி ஆகக்கூடிய இடம் வந்து மானவ சரோவர், சீனாவில் உற்பத்தி ஆகிறது. 1450 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இந்தியாவில் பார்த்தோம்னாக்கா 1050 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. ஓகேங்களா?
சிந்துவின் துணை நதிகளில் மிகப்பெரிய நதி எதுனாலும் சட்லஜ் தான். இந்தியாவில் அதிகம் பாய்வது, சிந்துவின் துணை நதிகளில் இந்தியாவில் அதிகமாக பாய்வதனாலும் சட்லஜ் நதி தான். சரிங்களா? சிந்துவின் துணை நதிகளில் இந்தியாவில் உற்பத்தி ஆகாத நதி, ஏன்னா அது எங்கே உற்பத்தி ஆகுது? மேனோ சரோவர் சீனாவில் உற்பத்தி ஆகுது. மற்ற எல்லாமே பார்த்தோன்னாக்கா ஜம்மு காஷ்மீர் அண்ட் ஹிமாச்சலில் தான் உற்பத்தி ஆகுது. ஓகேங்களா? அப்போ இந்த மூணு கேள்விகள் கேட்டாக்கா இதுதான் சட்லஜ் தான். அதே போல் பியாஸ் பற்றி என்ன கேள்வி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, சிந்துவின் துணை நதிகளில் முழுவதுமே இந்தியாவில் மட்டுமே பாயக்கூடிய நதி. இப்போது ஜீலம், சினாஃப், ராவிலாம் பார்த்தோன்னாக்கா இந்தியாவில் மட்டும் பாயலை, பாகிஸ்தானுக்கும் என்ன ஆகுது, அது பரப்பளவில் அப்படியே போகும்போது அதோட பாயக்கூடிய பரப்பு வந்து பாகிஸ்தானுக்கும் போகுது. ஆனால் இந்த பியாஸ் பார்த்தோம்னாக்கா முழுக்க முழுக்க இந்தியாவில் மட்டுமே பாயக்கூடிய ஒரு சிந்துவின் துணை நதியாக உள்ளது. ஓகேங்க. சிந்து நதி அண்டு சிந்து நதியோட துணை ஆறுகள் தொடர்பான கேள்விகள் வந்தால் இந்த டேட்டாஸ் மட்டும் தான் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ அதிக பேர் நீங்கள் மனப்பாடம் பண்ணியிருக்கும் பார்த்தீங்களா, சிந்து நதி நீர் ஒப்பந்தம் 1960 அப்படின்னா என்ன அப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அந்த டேட்டை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஏன்னா சில சமயம் வந்து டைரெக்டாகவே கேட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? சரி, சிந்து நதி நீர் ஒப்பந்தம் 1960 செப்டம்பர் 19, அந்த டேட்டோட படித்து வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டேட்டை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். சில மேட்ச் the ஃபாலோவிங்கில் கேள்வி கேட்டு 1960 அக்டோபர் 18, செப்டம்பர் 18 அது போல் ஆப்ஷனில் வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ சிந்து நதி ஒப்பந்தம் எதுன்னு கேட்டாக்கா, ஆண்டு கேட்டாக்கா 1960 மற்றும் செப்டம்பர் 19. யார் யாருக்கு இடையில் மேற்கொள்ளப்பட்டது பார்த்தோன்னாக்கா இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் மற்றும் பாகிஸ்தானோட அதிபராக இருந்த முகமது அயூப் கான். ஓகேங்களா? முகமது அயூப் கான் இந்த இருவருக்கு இடையே, அதாவது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே மேற்கொள்ளப்பட்டது பார்த்தோம்னாக்கா சிந்து நதி ஒப்பந்தம். இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்துல மூன்றாவதாக ஒரு சாட்சியா உள்ள அமைப்பு எதுன்னு பார்த்தோம்னாக்கா உலக வங்கி தான். பார்த்தோம்னாக்கா இந்த இரு நாடுகளுக்கு இடையே இந்த ஒப்பந்தம் நடக்கும்போது நான் தான் உங்களுக்கு சாட்சியா இருக்கேன் அப்படின்றது கையொப்பமிட்ட நாடு, கையொப்பமிட்ட அமைப்பு எதுனாக்கா உலக வங்கி. இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டேட்டா தான். சரி, சிந்து நதி ஒப்பந்தம்னா என்னன்னு பார்த்தோம்னாக்கா இந்த சிந்து நதியும் அதோட துணை ஆறுகளையும் வந்து ரெண்டா பிரிக்கிறாங்க. மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகள் மற்றும் கிழக்கு பகுதி ஆறுகள். அதாவது மேற்கு பகுதி ஆறுகள் மற்றும் கிழக்கு பகுதி ஆறுகள் ரெண்டா பிரிக்கிறாங்க. மேற்கு பகுதியிலிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய நதிகளான சிந்து, ஜீலம், சினாஃப், இதை ஆர்டரா அப்படியே படிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் மூணு வந்து பார்த்தீங்களா, இந்த இடத்துல சிந்துவும் சேர்ந்துரும். சிந்து மற்றும் ஜீலம், சினாஃப் இது மூணும் பார்த்தோன்னா மேற்கு நோக்கி மேற்கு பகுதியில் உருவாகக்கூடிய நதிகள். இந்த நதிகளை வந்து பாகிஸ்தான் முழுசாக பயன்படுத்திக்கலாம். நதியோட தண்ணீரை வந்து பாகிஸ்தான் முழுசாக பயன்படுத்திக்கலானோ. கிழக்கு பகுதியில் உள்ள ராவி, பியாஸ் மற்றும் சட்லஜ் இந்த மூணு நதிகளோட தண்ணீரை வந்து இந்தியா முழுசும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு இருப்பாங்க. கிழக்கு பகுதி தண்ணீரை பாகிஸ்தான் பயன்படுத்த முடியாது அப்படின்றதுக்காக அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு அமௌண்ட்டை வந்து அதுக்கு ஈடு செய்வதற்காக இந்தியா சார்பில் கொடுத்துருப்பாங்க. இதுதான் பார்த்தோம்னாக்கா சிந்து நதி ஒப்பந்தம். ஓகேங்களா? இதுலேருந்து கேள்விகள் எப்படி வரலாம்னாக்கா சிந்து நதி ஒப்பந்தம் எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டதுன்ட்டு டேட்டோட கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 1960 மற்றும் செப்டம்பர் 19 யாருக்கு இடையில்னாக்கா இந்திய அரசு வெர்சஸ் பாகிஸ்தானாலும் ஓகே, இல்லை இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேரு மற்றும் பாகிஸ்தான் அதிபர் முகமது அயூப் கான் இடையே. ஓகேங்களா? சாட்சியாக செயல்பட்ட அமைப்பு எதுனாக்கா உலக வங்கி. இதன்படி எவ்வாறு பிரிக்கப்பட்டதுனாக்கா மேற்கு பகுதியில் உள்ள நதிகளான சிந்து, ஜீலம், சினாப் இந்த 3 நதிகளும் வந்து பாகிஸ்தான் பயன்படுத்தி கொள்ளலாம்னு, கிழக்கு பகுதியில் உள்ள ராவி, பியாஸ், சட்லஜ் இந்த 3 நதிகளை வந்து இந்தியா பயன்படுத்திக்கலாம்னு இந்த ஒப்பந்தத்தில் குறிப்பிட்டிருப்பாங்க. இப்போ பஹல்காம் தாக்குதல் நடைபெற்றதால என்ன பண்ணியிருப்பாங்க, 2025 ஏப்ரலில் வந்து தற்காலிகமாக இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை இந்திய அரசாங்கம் நிறுத்தி வைத்திருப்பாங்க. ஓகேங்களா? இவ்வளோதாங்க இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ் நான் சொன்னது. இந்த சிந்து நதியும் அதன் துணை ஆறுகளும் மற்றும் சிந்து நதி நீர் ஒப்பந்தம் இந்த ஏரியாவிலேருந்து கேள்விகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படி வந்தாலும் பார்த்தோம்னாக்கா இப்போ நம்ம இந்த வீடியோஸில் சொன்ன டேட்டாஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். கண்டிப்பாக இந்த டேட்டாஸ்லேருந்து கேள்விகள் கேட்டால் இந்த டேட்டாஸ்லேருந்தே வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஓகேங்களா? நீங்கள் உங்கள் எக்ஸாமுக்கு இதை யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கோங்க. இப்போதுலேருந்தே ரொம்ப ரொம்ப விழிப்போடு செயல்படுங்க. சரிங்களா? நம்ம பாஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணக்கூடாது, கிட்ட பார்டரில் போயிட்டு ஒரு மார்க் 2 மார்க்கில் விட்டு வரலாம் இருக்கக்கூடாது. அதுக்காக தான் பார்த்தோம்னாக்கா இப்போ நீங்கள் எல்லாமே தமிழ், மேக்ஸு, ஜிகே சைடு படிச்சுன்னு இருந்தாலும் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடான டாபிக்ஸ் ஜிகேல கவர் ஆகிறது பார்த்தோம்னாக்கா நீங்கள் என்ன பண்ணலாக்கா உங்களுக்கு படிக்கிறதுக்கு நேரம் இல்லாமல் போகலாம். சரிங்களா? அது போல் டாபிக்ஸ் எல்லாமே நான் கவர் பண்ணி உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேலே டாபிக்ஸ், நான் 100 டாபிக் டார்கெட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் பார்த்தோன்னா உங்களுக்கு குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு 2 வீடியோஸ் ஆச்சு வரா போல் நான் வந்து உங்களுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? இம்பார்ட்டன்ட் டாபிக். ஓகே, சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நடத்தும் போதே உங்களுக்கு தெரிஞ்சுட்டு இருக்கும் இது இம்பார்ட்டனா இல்லையான்ட்டு. ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாக்கா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.